வணக்கம். இன்றைக்கு பார்க்க இருப்பது குழந்தைகளுக்கு சளியை 2 நாளில் எப்படி குணப்படுத்தலாம், அதை பற்றி தான் இன்றைக்கு பார்க்க போகிறோம். இது 2 வயதுக்கு மேலுள்ள அனைத்து குழந்தைகளும் சாப்பிடலாம். இது அனுபவ உண்மை. இதற்கு தேவையான பொருட்கள்: துளசி, மிளகு. இரண்டே பொருட்கள் தான் தேவை. செய்முறை: துளசி 50 இலை எடுத்துக்கொள்ள வேண்டும். மிளகு 25 மிளகு எடுத்துக்கொள்ள வேண்டும். இதை அம்மியில் அரைத்து கொள்ளுங்கள். பின்பு இதை மிளகு போல் சிறு சிறு உருண்டையாக உருட்டி மாத்திரை போல் வைத்து கொள்ளுங்கள். 2 வயது மேலுள்ள குழந்தைகளுக்கு காலை ஒரு உருண்டை, மாலை ஒரு உருண்டை, இப்படி 3 நாட்கள் சாப்பிட சளி நீங்குவதை உங்கள் கண் கூட பார்க்கலாம். 5 வயதுக்கு மேலுள்ள குழந்தைகளுக்கு காலை 2 உருண்டை, மாலை 2 உருண்டை சாப்பிட வேண்டும். முக்கிய குறிப்பு: 14 வயதுக்கு மேலுள்ள ஆண்கள் துளசி, வேப்ப எண்ணெய் ஆகியவை சாப்பிடக்கூடாது. ஏன் என்று அடுத்த பதிவில் பார்ப்போம்.